பாகாநத்தம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் ஜன்னல் கதவுகளை அதிகாரிகள் ஆதரவோடு உடைத்து எடுத்துச் சென்ற ஒப்பந்ததாரர் 9 மாதம் ஆகியும் தற்போது வரை மராமத்து பணி நடைபெறவில்லை. திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்டது பாகாநத்தம். இப்பகுதியில் அரசு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி உள்ளது. 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை சுமார் 93 மாணவர்கள் பயின்று வருகின்றனர். பாகாநத்தம், புதூர், கருங்கல்பட்டி, சீதாப்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இப்பகுதி முழுவதும் நூற்பாலைக்கும் விவசாய கூலிக்கும் செல்லும் மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். துவக்க பள்ளியில் 4 கட்டிடங்கள் உள்ளன. அதில் ஒரு கட்டிடத்தை மராமத்து பணி செய்வதற்காக வடமதுரை ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தால் 9 மாதங்களுக்கு முன்பு ஒப்பந்தம் விடப்பட்டுள்ளது. ஒப்பந்தம் எடுத்தவர் உடனடியாக மராமத்து பணி செய்வதாக கூறி வகுப்பறையில் உள்ள ஜன்னல் கதவுகளை எடுத்துவிட்டு சென்று விட்டார். தற்போது கட்டிடப்பணி நடைபெறவில்லை. ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்திலும் பள்ளி கல்வித்துறையிலும் பொதுமக்கள் புகார் அளித்துள்ளனர். தற்போது வரை ஒப்பந்தம் எடுத்தவர் பணி செய்யவில்லை. தற்போது தமிழகம் முழுவதும் பள்ளி கோடை விடுமுறை விடப்பட்டுள்ளது. இந்நிலையில் தற்போதாவது மராமத்து பணியை ஒப்பந்ததாரர் செய்வாரா அல்லது கிடைத்தவரை சுருட்டிவிட்டோம் என்று ஜன்னல் கதவுடன் அப்படியே போய்விட்டாரா என அப்பகுதி மக்கள் கேட்டு வருகின்றனர். மேலும் இங்கு படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு ஏற்கனவே வகுப்பறை இல்லாமல் கஷ்டப்படும் பொழுது அரசு ஒதுக்கிய நிதியையும் மாணவர்களை பற்றியும் அதிகாரிகள் அலட்சியமாக ஒப்பந்ததாரருக்கு ஆதரவாக இருப்பதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மாவட்ட ஆட்சியரும் பள்ளி கல்வித்துறையும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை எழுந்துள்ளது. வியாழக்கிழமை காலை 10 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவல்.